Hello friends, welcome to Nidhu's Kitchen.
இன்றைக்கி நாம் ரொம்பவே ருசியான kudal varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
குடல் ஃப்ரைக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் தேங்காய், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். மசாலா அரைச்சாச்சு. kudal fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நான் ஒரு ஆட்டோட குடல் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு 2 தடவை சுடுதண்ணியில் நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இப்போ நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடல் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதை நம்ம வேகிறதுக்காக சேர்க்குறோம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி கூடவே ஊற்றிக்கோங்க. சிம்மிலே வச்சு 5லேருந்து 6 விசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லா வெந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். 6 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். குடலெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணும் பாருங்கள், தண்ணியே இல்லை. இந்த மாதிரி நம்ம அமுக்கி பார்த்தோன்னா நமக்கு சாஃப்டாக இருக்கணும். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வரணும். இப்படி கட்டாகி வந்துச்சுன்னா நமக்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம kudal varuval எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அது நல்லா வெடித்து வரவும் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொடமிளகா அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க.
நல்லா வதங்கவும் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு, அதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம வேக வச்சு வச்சுருக்க குடலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க.
தண்ணிலாம் இல்லாமல் நல்லா ட்ரையாக வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். 1 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லியை தூவி சூடாக பரிமாறுங்க. நல்லா ப்ரௌனிஸாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், kudal fry ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.